அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் நாம கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி காலத்தின் படையெடுப்புகளை பற்றியும் அவர்களுடைய இறுதி கால நிகழ்வுகளையும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை குறிப்புகளில் சில முக்கிய தகவல்களை மட்டும் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து இரண்டு ஆண்டுகள் கழித்து மக்காவில் பிறந்தாங்க. உஸ்மான் அபு குஹாபா அவர்களுக்கும் உம்முல் ஹைர் என்ற சல்மா பின் சக்கர் அவர்களுக்கும் மகனாக பிறந்தாங்க. இவர்கள் தைம் என்ற வம்சத்தில் பிறந்தவங்க. இஸ்லாத்திற்கு முன் அவர்களுடைய இயற்பெயர் அப்துல் காபா, இஸ்லாத்திற்கு பின் அவர்களுடைய பெயர் அப்துல்லாஹ். அபூபக்கர் என்பது அவர்களின் குறிப்பு பெயராகும். இவர்கள் பெயரோடு நாம் இணைத்து சொல்கின்ற இந்த சித்திக் என்ற பெயர் இவர்களுடைய புனை பெயராகும். சித்திக் என்றால் உண்மைப்படுத்துபவர் என்று பொருள். இவர்கள் நபி அவர்களின் மெஹராஜ் என்ற அந்த விண்ணுலக பயணத்தை குறைஷிகள் நம்பாமல் எக்காலமாக பேசிக் கொண்டிருந்த பொழுது அதை உண்மைப்படுத்திய முதல் நபர் இவர்கள்தான். அந்த நிகழ்வில் இருந்துதான் அவர்கள் அபூபக்கர் சித்திக் என்று அழைக்கப்பட்டார்கள். இஸ்லாத்திற்கு முன்பே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களோடு நெருங்கிய நண்பராகவும் இருந்தாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு உள்ள அந்த அறியாமை காலத்துல இவர்கள் மதுவின் வாடையை கூட நுகராத மனிதராக இருந்திருக்கிறாங்க. அதோடு அவர்களிடம் காணப்பட்ட நல்ல ஒழுக்கங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் போன்ற காரணங்களுக்காகவே அவர்கள் மக்களிடையே மதிப்புமிக்க மனிதராகவும் இருந்திருக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் வியாபார விஷயமாக தன்னுடைய பதினெட்டாவது வயதிலிருந்தே அடிக்கடி சிரியா, யமன் போன்ற நாடுகளுக்கு போய் வரக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆண்களில் முதலாவதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் இவர்கள்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வந்து கொண்டிருந்த அந்த ஆரம்ப நாட்களில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வியாபார விஷயமாக யமன் தேசத்தில் இருந்தாங்க.
அதன் பிறகு மக்கா திரும்பி வர்றாங்க. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபுஜஹில், உத்துபா, சைபா போன்ற குறைஷி தலைவர்கள் சந்தித்து சொல்கிறாங்க, நீங்கள் ஊரில் இல்லாத நேரத்தில் அபு தாலிபின் பாதுகாப்பில் வளரக்கூடிய அந்த அனாதை தன்னை இறை தூதர் என்று பிதற்றி கொண்டு திரிகிறார். நீங்கள் வந்த உடனே இதற்கு ஒரு முடிவு கட்டணும் என்று நாங்கள் காத்து கொண்டிருந்தோம். இப்போ உங்களுடைய யோசனை என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுங்க, நான் முதல்ல அந்த முகமதுவை சந்தித்து நிலைமையை தெரிந்து கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நபி அவர்களை சந்தித்து, என்னுடைய நண்பரே, நான் கேள்விப்பட்ட செய்தி உண்மைதானா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆமாம், நீங்கள் கேள்விப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்களுக்கு ஓர் இறை கொள்கையின் தத்துவத்தை விளக்கி சொல்கிறாங்க. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நண்பரே, நீர் என்றும் எப்பொழுதும் பொய் சொன்னது கிடையாது என்பது எனக்கு நன்றாக தெரியும். நான் உங்களது அழைப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். முதல் வசனம் இறங்கிய ஏழு நாட்களுக்கு உள்ளாகவே இவர்கள் இஸ்லாத்தை தழுவுறாங்க. இஸ்லாத்தை ஏற்ற சிறுவர்களில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவதாகவும், பெண்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முதலாவதாகவும், அடிமைகளில் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவதாகவும் இஸ்லாத்தை தழுவியிருக்காங்க. ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவில் நுழையும் பொழுது அங்கிருந்த குறைஷிகள், எங்கள் கடவுள்களை விமர்சித்து பேசுவது நீர்தானா என்று கேட்டுவிட்டு கடுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்குறாங்க. ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சுய நினைவை இழந்து மயங்கி விழுந்துடுறாங்க. விஷயம் கேள்விப்பட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்துக்கு வந்து, அல்லாஹ் தான் என் இறைவன் என்று சொன்னதற்காகவா நீங்கள் அவரை கொலை செய்ய பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நியாயம் கேட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்கள் கடுமையாக தாக்குறாங்க. அவர்களது மண்டை உடைந்த ரத்தம் கொட்ட ஆரம்பிக்குது. அதன் பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உறவினர்கள் வந்து அவர்கள் அந்த எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுகிறார்கள். தலையில் அடிபட்டு காயங்களோடு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருந்த பொழுதுதான் நபி அவர்களின் உயர் குணங்களை பற்றியும் ஓரிரை கொள்கைகளை பற்றியும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தாயாரிடம் எடுத்துச் சொல்றாங்க. அதன் பிறகு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார் உம்முல் ஹைர் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது இஸ்லாத்தை தழுவிய மக்காவாசிகளின் எண்ணிக்கை நாற்பதாக இருந்தது. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை உஸ்மான் அபு குஹாபா அவர்கள் மக்கா வெற்றியின் போதுதான், அதாவது ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டில் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அப்பொழுது அவர்களுக்கு வயது தொண்ணூறு.
இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் சில அடிமைகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்திற்காக அவர்களுடைய உரிமையாளர்களால் அந்த அடிமைகள் துன்புறுத்தப்படுறாங்க. அந்த கொடுமைகளை பார்த்து சகித்து கொள்ள முடியாமல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய சொந்த செலவுல அந்த அடிமை முஸ்லீம்களை விலைக்கு வாங்கி விடுதலை செய்கிறாங்க. அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் தன்னுடைய சொந்த பணத்தை செலுத்தி விடுதலை செய்திருக்கிறாங்க. குறைஷிகளின் கொடுமைகள் உச்சத்துக்கு சென்ற போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற தம் தோழர்களை மக்காவை விட்டு அபிசீனியாவுக்கு பயணமாக சொல்றாங்க. முதல் குழுவில் பன்னெண்டு ஆண்களும் நாலு பெண்களும் பயணமாகறாங்க. அதுபோல இரண்டாவது குழுவில் எண்பதுக்கும் மேற்பட்டவங்க இருந்தாங்க. இந்த இரண்டு குழுக்களையும் அனுப்பிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே தங்கிடுறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்காவிலேயே இருக்க விரும்புகிறாங்க. ஆனால் நபி அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபிசீனியாவுக்கு பயணமாகும்படி உத்தரவிடுறாங்க. அதனால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபிசீனியாவை நோக்கி புறப்படுறாங்க. அவர்கள் பயணமாகி கொண்டிருந்த வழியில காரா என்ற கோத்திரத்தார்களின் தலைவனான இப்னு துக்னா என்பவரை சந்திக்கிறாங்க. அவரிடம் மக்காவில் வாழ முடியாமல் அபிசீனியாவுக்கு செல்ல வேண்டிய காரணத்தை சொல்றாங்க. அதற்கு அந்த இப்னு துக்னா சொல்றாரு, துன்பப்படுபவர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய, விருந்தினர்களை வரவேற்று உபசரிக்கக்கூடிய நீங்கள் ஏன் உங்களுடைய நாட்டை விட்டு போக வேண்டும்? என்னோடு வாருங்கள், நான் உம்மை மக்காவில் மக்காவுக்கு அழைத்துச் செல்கிறேன். உமது பாதுகாப்பிற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நீர் உம் இறைவனை சுதந்திரமாக வழிபட்டு வர நான் ஏற்பாடு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவுக்கு அழைத்து வந்து குறைஷிகளிடம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் வாங்கி கொடுக்குறாங்க. இவ்வாறாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் எண்ணம் போலவே அபிசீனியா செல்லாமல் நபி அவர்களோடு இருக்கும் வாய்ப்பு கிடைக்குது. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்யும் பொழுது குறைஷிகளிடமிருந்து தப்பிக்க தவுர் குகையில தங்கியிருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் ஒன்பதாவது அத்தியாயத்தை நாற்பதாவது வசனத்தை இறக்கி வைத்து அவர்களுக்கு ஆறுதல் வழங்குகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பிறகு அங்கு பள்ளியை கட்டுவதற்கான இடத்தை தேர்வு செய்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து பணத்தை பெற்று அந்த இடத்துல பள்ளியை கட்டுறாங்க. அதனை சுற்றிலும் வீடுகளை கட்டிக்கொள்வதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது வீட்டு ஜன்னல் கதவை பள்ளியை நோக்கி இருக்கும் திசையில கட்டிக்கொள்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான நேரத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு துக்கம் அதிகமாகி நபி அவர்கள் இல்லாத மதீனாவில் இருக்க பிடிக்காம மதீனாவை விட்டு வெளியேறிவிட முடிவு செய்கிறாங்க. அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிவாசலில் தொழுகைக்காக பாங்கு சொல்லும் பணியை பிலால் அவர்களை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பிலால் அவர்களிடம் நீங்கள் மதீனாவை விட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிலால் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகை விட்டு போய்விட்ட பின் நான் மதீனாவில் வசிக்க விரும்பவில்லை. நீங்கள் உங்களுக்காக அடிமையான என்னை விலைக்கு வாங்கியிருந்தால் என்னை மதீனாவில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாவிற்காக என்னை நீங்கள் வாங்கியிருந்தால் நீங்கள் அல்லாவிற்காக என் போக்கில் என்னை செயல்பட விடுங்கள் அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதன் பிறகு ரபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நோக்கத்தை புரிந்து கொண்டு, அதாவது பாங்கு சொல்லும் பணியை பிலால் தொடர வேண்டும் என்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் விருப்பத்தை புரிந்து கொண்டு அவர்களின் கடைசி காலம் வரை, அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடைசி காலம் வரை பிலால் அவர்கள் மதீனாவிலே தங்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் பிலால் அவர்கள் ஷாம் தேசத்திற்கு, அதாவது சிரியாவுக்கு போயிடுறாங்க. சில காலம் கழித்து அங்கே ஏற்பட்ட பிளேக் என்ற கொள்ளை நோயின் காரணமாக ஹிஜ்ரி பதினெட்டாம் ஆண்டு அல்லது இருபதாம் ஆண்டு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாயிடுறாங்க. இவ்வாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாச பிணைப்பில் இருந்தவரும் இஸ்லாமிய வளர்ச்சியில் பெரும் பங்களிப்பு செய்தவரும் சொர்க்கத்துக்குரியவர் என்ற அடையாளம் காட்டப்பட்டவருமான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை பற்றி நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் முதல் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி கால வரலாற்றின் முக்கிய நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.